புத்தாண்டு தினத்தையொட்டி புதுச்சேரியிலிருந்து மதுபானங்களை கடத்தி வருவது அதிகரித்துள்ள நிலையில் கடலூர் புதுச்சேரி எல்லையில் போலீசார் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதுகுறித்த கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் கண்ணதாசன். கண்ணதாசன், தற்போது இந்த சோதனையில் எத்தனை போலீசார் ஈடுபட்டுள்ளனர்? புத்தாண்டை முன்னிட்டு வாகன ஓட்டிகளுக்கு என்ன மாதிரியான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன?
புத்தாண்டை முன்னிட்டு கடலூர் புதுச்சேரி எல்லையில் போலீசார் தற்போது தீவிர சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். புத்தாண்டு பிறக்க சில மணி நேரமே உள்ள நிலையில் கடலூர் மாவட்டத்தில் பல்வேறு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. அந்த வகையில் கடலூர் மாவட்டம் முழுவதும் போலீசார் தீவிர பாதுகாப்பு பணியில் தற்போது ஈடுபட்டு வருகின்றனர். 2 கூடுதல் கண்காணிப்பாளர்கள், 8 துணை கண்காணிப்பாளர்கள், 33 காவல் ஆய்வாளர்கள், 231 உதவி ஆய்வாளர்கள் மற்றும் சிறப்பு காவல் ஆய்வாளர்கள் என 1500க்கும் மேற்பட்ட போலீசார் கடலூர் மாவட்டத்தில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். அதேபோல் மாவட்டம் முழுவதும் 84 இடங்களில் தற்காலிக சோதனை சாவடிகள் அமைத்து போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனிடையே தமிழகத்தை விட புதுச்சேரியில் மது பாட்டில்கள் விலை குறைவு என்பதால் அங்கிருந்து இந்த புத்தாண்டை முன்னிட்டு மது கடத்தல் அதிகமாக இருக்கும். இதனை தடுக்கும் விதமாக சோதனையானது தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த சோதனை கடலூர் புதுச்சேரி எல்லையான ஆல்பேட்டை சோதனை சாவடியில் தற்போது தீவிர சோதனையில் போலீசார் ஈடுபட்டுள்ளனர். புதுச்சேரியிலிருந்து புத்தாண்டை முன்னிட்டு மதுபானங்கள் கடத்தப்படுவதை தடுக்கவும் குற்ற செயல்களில் ஈடுபடுபவர்களை கண்காணிக்கவும் இந்த சோதனை என்பது நடைபெற்று வருகிறது. ஆட்டோ, 2 சக்கர வாகனம், கார் உள்ளிட்ட வாகனங்கள் அனைத்தையும் நிறுத்தி தற்போது சோதனைக்கு உட்பட்டு வருகின்றனர். ஆட்டோவில் ஏராளமானோர் மது பாட்டில்கள் மற்றும் சாராய பாட்டில்கள், சாராய பாக்கெட்டுகள் வாங்கி வந்ததை கண்டுபிடித்து அவற்றை போலீசார் அந்த இடத்திலேயே ஊற்றி அழித்து வருகின்றனர். மேலும் இந்த மதுபானங்களை எடுத்து வருகிறவர்களை எச்சரித்தும் அனுப்பி வருகின்றனர். மேலும் இந்த சோதனையானது இன்று விடிய விடிய இந்த நடைபெறும் எனவும் காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அளவுக்கு அதிகமாக மதுபாட்டில்கள் யாராவது எடுத்து வந்தால் அவர்கள் மீது கைது நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் போலீசார் தற்போது எச்சரித்து வருகின்றனர். அதனால் கடலூர் மாவட்ட மக்கள் பாதுகாப்பாகவும் நிம்மதியாகவும் இந்த புத்தாண்டை கொண்டாட வேண்டும் எனவும் காவல்துறை சார்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி கண்ணதாசன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.